மலையாள சினிமாவில் ஒரு சில படங்களில் நடித்து நடிகையாக அறிமுகமான நடிகை தான் samyuktha. தமிழில் களரி, ஜூலை காற்றே போன்ற படங்களில் நடித்து அறிமுகமானார். அதன் பின்பு மலையாள சினிமாவில் நடித்து தெலுங்கு, கன்னட மொழிகளிலும் அறிமுகமாகியும் நடித்து வந்தார். நடிகர் தனுஷ் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான வாத்தி படத்தில் மீனாட்சி ரோலில் நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்தவர் தான் இந்த samyuktha menon. இவருக்கு தமிழில் இது ஒரு நல்ல என்ட்ரியாகவும் அமைந்தது. இதன்பின் மலையாளம், இந்தி, தெலுங்கு படங்களிலும் நடித்து வரும் samyuktha கிளாமர் லுக்கில் எடுத்த க்யூட்டான புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டாவில் பகிர்ந்து ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்துள்ளார். ஆம், இவரை நாம் வாத்தி படத்தில் மிக ஹோம்லி லுக்கில் மட்டும்தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் இவருடைய இன்ஸ்டாவை பிறந்தால் நமக்கு அதிர்ச்சி தான் காத்திருக்கிறது. அந்தளவுக்கு ஹாட்டான லுக்குகளில் இவர் தாறுமாறான போஸு கொடுத்து இளசுகள் மனதில் ஒரு சலனத்தை ஏற்படுத்தி வருவது என்போ உண்மைதான். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.